4 வேதங்கள்,
6 சாஸ்திரங்கள், 64 கலைக்கியானங்கள், 96 தத்துவங்கள்,
கலைக்கியானங்கள், 96 தத்துவங்கள்,
11 புராணங்கள்,
புராணங்கள்,
விகட சிந்தாமணி, வீர சிந்தாமணி, நாலடியான், திருக்குறள், இதிகாச புராணங்கள்
இதிகாச புராணங்கள்
அத்தனையுமே அரக்கன் அழகாகவே தெள்ளத் தெளிவாக படித்துண்டு வருகிறான்.
அரக்கன் படித்து கொண்டு வருகின்றான்.
படித்து வரக்கூடிய நாளையிலே
நாளையிலேயே
மீண்டும் அரக்கன் என்ன விதமான வில்வித்தைகளை வல்லரக்கன் கற்றுணர்ந்து வருகிறானானால்,
என்ன என்னம்மா கற்றுணர்ந்து வருகின்றோம்.
யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் அடிபிடிகள் சிலம்பு தோளில் மல்லடவு சிலம்பு தோளில் மாய வித்தை ஜால வித்தை கூடு விட்டு கூடு பாய்வான் குரத்தோளிலும் தான் படித்தான்.
கூடுவாய்வாள் அடே மந்திரமா அச்சரமா.
காடேரி மாந்திரமா காளியோட அச்சாரமா ஓடி நல்ல உடும்படிப்பான் இருந்து என்பது முயலடிப்பான்.
ஆமா ஆமம்மா.
இந்திரஜாலம் மந்திரஜாலோ இந்திரஜாலோ மந்திரஜாலோ ஏகஜாலம் தான் படித்தாய்.
ஆடே கந்திரஜால மந்திரஜால ஓடே இந்திரஜால மந்திரஜால
ஆடே
காலம் மன்ற காலோ
ஓடே.
ஏகஜாலம் தான் படித்தாய்.
ஏகசாலம் தான் படித்தாயே.
அந்த பாலனந்த வல்லரக்கன் படியாத வித்தையெல்லாம் தான் படித்தான் வல்லரக்கன்.
ஆமா ஆமம்மா. வல்லரக்கலாம் நாளையிலையா.
படித்து வரும் நாளையிலே இப்படியா இருக்கும் போது படியாத வித்தையெல்லாம் படியாத வித்தையெல்லாம் வல்லரக்கன் தான் படித்தாய்.
ஆமாம்போய் அடே ஆமா படியோதே வித்தையெல்லாம்
படிக்காத வித்தைகள் எல்லாம் படிக்காத
படியாத
படியாத
வித்தைகள்லாம் வல்லரக்கன் தான்
ஏ
வல்லரக்கன் தான் படித்தாயே.
படித்தானே.
அரக்கன் அத்தனை கோடி வில்வித்தைகளை படித்து வருகிறான்.
அரக்கன் வில்வித்தைகளை எல்லாம் படித்து வருகின்றான்.
என்ன விதமான வில்வித்தைகளை வல்லரக்கன் கற்றுணர்ந்து வருகிறான்.
என்ன என்னம்மா வில்வித்தை எல்லாம் படித்து வருகின்றான்.
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், அடிபடிகள், சிலம்பு தொழில்,
சிலம்பம் தொழில் அங்கதான்.
மல்லடவு சிலம்பு தொழில், மாயவித்தை, ஜால வித்தை,
ஜாலவித்தை ஜாலவித்தை
கூடுவிட்டு கூடுபாய்வான் வல்லரக்கன் குருத்தொழிலும் தான் படித்தான்.
குலத்தொழிலை எல்லாம் தான் படித்தான்.
காடேரி மாந்திரங்கள், காளியுடைய அச்சரங்கள்,
அச்சரங்கள்
அப்பேற்பட்ட வில்வித்தைகளை வல்லரக்கன் கற்றுணர்ந்து வருகிற போது
கற்றுணர்ந்து வருகின்ற போது
அத்தனை கோடி படிப்பையெல்லாம் வல்லரக்கன் தான் படித்து முடித்தான்.
தான் படித்து முடித்தான்.
படித்தான் முடித்தான். அரக்கனுக்கு வயது எத்தனை ஆனது?
வயது எத்தனை அம்மா ஆனது?
அரக்கனுக்கு வயது 21 வயது ஆனது.
ஆமா, நம்ம கட்டக்காரர் வயது வந்து விட்டது.
கட்டக்காரனுக்கு அப்ப வயசு 21?
ஆமா, 21 வயது தானே ஆகுறது.
16ஆ?
இவ்வளவுதான். 16ஆ?
அவ்வளோதான், 21 தான் ஆகுறது.
இப்போ 21 வயசு தான் ஆகுதா?
ஆமா ஆகுறது.
அப்படியா?
ஆமா.
அப்ப இந்த ஆயான ராட்சுதையாள் மனதிலே என்ன எண்ணுகிறாள்?
என்னம்மா எண்ணினாள்?
நமது மகனாகி ராட்சத வல்லரக்கனுக்கு
வல்ல அரக்கனுக்கு
ஆண்டு வருகிறோமே அவனை கடை 56 தேசங்கள்.
56 தேசங்கள்
இந்த 56 தேசத்தையும் அரக்கனுக்கு பட்டம் சூட்டி வைக்க அவ அம்மா ஆசைப்பட்டாள்.
பட்டாபிஷேகம் செய்து வைக்க ஆசை கொண்டாள்.
அது எந்த தாயுமே நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு தானே.
ஆமா, அந்த காலத்துல அம்மாலாம் அப்படிதான் நினைச்சிருக்காங்க.
என்ன நினைச்சிருக்காங்க?
குழந்தைக்கு 21 வயதாகிறது பட்டாபிஷேகம் செய்து வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க.
அம்மா எந்தெந்த வயசுல எதை எதை முடிக்கணுமோ அந்தந்த வயசுல கரெக்டா அதை அதை முடிச்சிடணும்.
முடிச்சிடணும்ல.
பருவந்தப்பனா பணங்கிழங்குன்னு ஆறுன்னு சொல்லியிருக்கான்.
ஆமா, இந்த காலத்துல என்ன நடக்கிறது?
இப்ப என்ன நடக்கு?
21 வயதிலே கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஓ, 21 வயசுல கட்டக்கார மாதிரி கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கான்.
கல்யாணம். ஆமா, காலுக்கு கெட்ட போட்டுற வேண்டியதுதான்.
அது என்ன காலுக்கு கட்டையை போடணும்?
ஆமாம்மா.
அப்படியா?
சரி.
அப்படி ராட்சுதையால் அப்படி நினைத்தாளா?
இல்லையம்மா,
ராட்சுதையால் அவள் ஆண்டு வருகிறாளே அவனிக்கடைய 56 தேசங்கள்.
அந்த 56 தேசங்களையும்
56 தேசத்தையும் அரக்கனுக்கு அழகாகவே பட்டம் சூட்டி வைக்க அவ அம்மா ஆசைப்பட்டாள்.
ஒரு தாய்க்கு இருக்கிற இதுதானே.
ஆமா, ஆசைப்பட்டாளே மங்கையான ராட்சுதை பெண்கொடியாள்
அப்படி ராஜுதை வெண்கொடியாள் என்ன என்னம்மா செய்கின்றாள்?
என்ன என்ன செய்தாள் தெரியுமா? அவள் அறிந்த நல்ல பேருக்கெல்லாம் பாக்கு வைத்தாள் ராட்சுதையாள். நல்ல மன்னருக்கு பாறையோ செய்தான் அடித்தாள். 56 தேசத்திற்கு மங்கையான ராட்சுதையாள் பாறையோ செய்தான் அடித்தாள். பறையடித்த சத்தம் கேட்டு, பறையடித்த சத்தம் கேட்டு பாரில் உள்ள அரசரெல்லாம்
சத்தம் கேட்டே
பறையடித்து சத்தம் கேட்டு, பறையடித்து சத்தம் கேட்டு அந்த பாரில் உள்ள
மறையடிக்க சத்தம் கேட்டே
56 தேசத்திலும் அரசர்களும் ஒன்று கூடி அவரும் அங்கு ஏகி வாரார். எங்கே எங்கே வாராரானா, எங்கே எங்கே வாராரானா, ஏற்றதோரு அரசர்களும் அப்படியே what what அப்படியே 56 அரசர்களும் தாயான மங்கையான ராட்சுதையால் சொன்னபடி
அந்த ராட்சுதையால் சொன்னபடி
56 தேசத்திற்கு பறையோசை அடித்தான் மந்திரி.
பறையோசை அடித்தான் மந்திரி.
மந்திரி பறையடித்தான். பாரில் உள்ள அரசர்கள் அனைவர்களும்
அரசர்கள் அனைவர்களும்
அப்படியே வரிசையாகவே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எந்த நாட்டில் உள்ள அரசர்களாம் அதாவது வந்து கொண்டிருக்கிறார்கள்?
யார் யாரெல்லாம் வருகின்றார்கள்?
ஈழம், பாண்டி, யாழ்ப்பாணம், சேகரம், சோழம், கொங்கு வங்காளம்,
யாழ்ப்பாணம், கொங்கு வந்தாலும்,
குந்தம், மகதம், குச்சரம், வராடம், ஆரியம், சிலங்கு, கண்ணோசி, காம்போதி, நேபாளம், வப்பிரதேசம், பவுண்டராஜ்யம்,
குச்சரம், காம்போதி, வவுண்டராஜ்யம்,
அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய 56 நாட்டு அரசர்கள்,
56 நாட்டு அரசர்கள்,
அயோத்தியாபுரி என்று சொல்லக்கூடிய 56 நாட்டு அரசர்கள் வருகிறார்கள்.
அரசர்கள் எல்லாம் வருகின்றார்கள்.
அப்படி 56 நாட்டு அரசர்கள் அதாவது தானே வந்து ராட்சத வல்லரக்கனுக்கு மஞ்சள் நீராடினார்கள். அப்படி மஞ்சள் நீராடினார் அல்லவா?
ஆமாம்மா.
அப்படி அழகாகவே அரக்கனுக்கு மஞ்சள் நீராடி பீதாம்பர வஸ்திரத்தை எடுத்தணிந்தார்கள்.
மஞ்சள் நீராடி பீதாம்பர பட்டு கட்டினார்கள்.
அப்படி பீதாம்பர பட்டு கட்டி ராட்சத வல்லரக்கனை ஒரு பெரிய அழகான அரியாசனத்தில் வல்லரக்கனை அமர வைத்தார்கள்.
வல்ல அரக்கனை அமர வைத்தார்கள். நாமள மாதிரி அமர வைத்தார்கள்.
அவன் அப்படியே அரக்க அரியாசனத்துல உட்கார்ந்திருக்கான்.
இருக்கா?
அப்படி அரியாசனத்தில் அமர்ந்திருக்கிற போது
இருக்கின்ற போது
ராட்சத வல்லரக்கனுக்கு அதாவது 56 தேசத்தை மாளவென்று தங்க கிரீடத்தை சிரசிலே எடுத்து வைத்தார்.
ஆமம்மா தங்க கிரீடம் வைத்தார்கள்.
தலையிலே தங்க கிரீடத்தை அரக்கனுக்கு எடுத்து வைத்தார்கள்.
எடுத்து வைத்தார்கள்.
அரக்கன் அரியாசனத்தில் அமர்ந்தான்.
அமர்ந்தான்.
தலையிலே தங்க கிரீடம் அமர்ந்தது.
அமர்ந்தது.
அரக்கனுக்கு வந்ததே ஒரு தலக்கணம்.
ஆமா, தங்கம் தலையில இருந்தா தலக்கணம் வராதம்மா.
அது என்ன தங்கம் தலையில இருந்தா தலக்கணம் வரும்?
ஆமா
இல்ல தலையில தங்கம் இருந்தா ஏன் தலக்கணம் வருதுன்னு கேட்டேன்.
ஆமா, தங்கம் விலை மதிக்க முடியாது இல்லம்மா.
ஓ, இப்போ ஏன்னா ஒரு பவுன் 1 லட்சத்துக்கு போயிட்டுல, அதனால தலக்கணம் வரத்தானே செய்யும்.
போயிருச்சுல்ல. இதுல நீ தங்க கிரீடம் வச்சா அப்புறம் தலக்கணம் வராதா?
நிச்சயம் நிச்சயம் வரும்.
சரி.
அப்படி பார்த்தாள் பாராண்ட வல்லரக்கன்.
வல்லரக்கல் வல்லரக்கல்
தான் என்றால் அகம் கொண்ட ராட்சத வல்லரக்கனானவள்
வல்லரக்கனானவே
56 தேசத்தை என்ன விதமாக அரசாண்டு வருகிறானானால்
எப்படி எப்படி அம்மா அரசாண்டு வருகின்றோம்.
அவன் பஞ்சோ அணிய மாட்டான், பகவானை நினைக்க மாட்டான், பெரியோர்களை மதிக்க மாட்டான், பெருமை கொண்டு வல்லரக்கன் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லி வல்லரக்கன்
வணங்க மாட்டா மாட்டா உனக்கே முல்லே லரக்கே
இருந்தரசு ஆண்டு வாரான். ராட்சத வல்லரக்கன்
லரக்கே
56 தேசத்தையோ தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லி ஆண்டு வாரான்.
அருமில்லே
ஆரே
ஆண்டு வரும் நாளையிலே, ஆண்டு வரும் நாளையிலே
நாளையிலே நாளையிலே
ஆனதோரு வல்லரக்கு
வல்லரக்கே
ஆண்டவரோ நாளையிலேயே
ஆடு
ஆண்டவரோ நாளையிலே
ஆனதோரு வல்லரக்கன்
வல்லரக்கே
பகவானை தான் மறந்தான். பாராண்டு வல்லரக்கன்
லரக்கே
பஞ்சாட்சரம் அணியவில்லை, பகவானை நினைக்கவில்லை, பெரியோர்களை மதிக்கவில்லை.
அணிய மாட்டாயே
பெருமை கொண்ட வல்லரக்கன் தனக்கு நிகர் யாரும் இல்லை, தனக்கு நிகர் யாரும் இல்லை, இருந்தரசு ஆண்டு வாரான்.
அல்லரக்கே ருமில்லே யாருமில்லே வாரா
தனக்கு நிகர் யாரும் இல்லையே,
தனக்கு கீழே யாருமில்லே
யாரும் இல்லையே என்று தனித்தரது ஆண்டு வாரா.
வாரா.
ராட்சத வல்லரக்கனானவன்
அரக்கனானவள்
அரியாசனத்தில் அமர்ந்தபோது அரக்கன் என்ன விதமாக ஆட்சி புரிந்து வருகிறான்?
என்ன என்ன விதமாகவே ஆட்சி புரிந்து வருகின்றாள்.
ஏ சண்டாளன் ஆண்டவனை எடுத்த உடனே ஆண்டவனையே மறந்தான்.
அப்படித்தானே இருக்கணும்.
அது என்ன அப்படி இருக்கணும்?
ஆமா, கடவுளாமா சாப்பாடு போடுதாரு.
அவன் கடவுள் தானே சாப்பாடு, நமக்கு இப்ப கடவுள் தானே சாப்பாடு போடுறாரு.
இப்ப கடவுள் தான் போடுதாரு.
சரி, ஆண்டவனை மறந்தான் ராட்சத வல்லரக்கன்.
ராட்சத வல்லரக்கன்
பகவானை மறந்தான் அரக்கன், பஞ்சாட்சரம் அணியவில்லை,
பஞ்சாட்சரம் அணியவில்லை.
பெரியோர்களை மதிக்கவில்லை, பெருமை கொண்ட வல்லரக்கன்.
வல்லரக்கன் வல்லரக்கன்
ஏன் எதற்கு அவன் பெரியோர்களை மதிக்க மாட்டேக்கான்?
எதற்கம்மா மதிக்க மாட்டேங்கிறான்?
ஏன்னா அவன் ஆணவத்தில் ஆட்சி புரிந்து கொண்டு வருகிறான் ராட்சத வல்லரக்கன்.
வல்லரக்கன் வல்லரக்கன்
இவன்லாம் ஒரு பெரிய மனுஷனா அப்படி என்று பெரியோர்களை மதிக்காமல் பெருமையோடு அரசாண்டு வருகிறான்.
பெரிய மனுஷன் ஐயா. அரசோண்டு வருகின்றாள்.
அரசாண்டு வரக்கூடிய நாளையில்
நாளையிலே
அரக்கனுடைய ஆட்சி அமைப்பானது எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா இருக்கின்றது?
12 வருடமாக வருட பாரில் மாலை பொழியவில்லை, பொழிய பச்சை புல்லும் தலைக்கவில்லை, தலைக்க பச்சை புல்லும் தலைக்காமல்
வருடமாக பொழியவில்லை இதழைக்கவில்லை
தலைக்காமல்
தலைக்காமல்
பஞ்சகாலம் வருகுதையா
வருகோதையோ
வருகோதையோ
நாடி நல்ல உருண்ட பஞ்சோ
ஏ உருண்ட பஞ்சோ
அடே உருண்டை பஞ்சோ
உருண்ட பஞ்சோ
ஏ உருண்ட பஞ்சோ
நாளை உருண்டை பஞ்சோ
ஏ தோற்ற பஞ்சோ
நாயகனை தோற்ற பஞ்சோ
நாளி நல்லே உருண்டை பஞ்சோ
உருண்ட பஞ்சோ
உருண்ட பஞ்சோ
அந்த விநாயகரை தோற்ற
ஏ தோற்ற பஞ்சோ ஏ
மரக்கானல்ல உருண்ட பஞ்சோ உருண்டு மன்னவரை தோற்ற பஞ்சோ தோற்ற தங்க மாதி கிடைத்தாலும் கிடைத்த தவிடு கூட கிடையா பஞ்சோ கிடையா சொரணம் மாதி கிடைத்தாலும் கிடைத்த சோர் அமுது கிடையா பஞ்சோ கிடையா இப்பெரிய பஞ்சத்தீர
உருண்ட பஞ்சோ தோற்ற பஞ்சோ கிடைத்தாலோ கிடைய விட்டோ கிடைத்தாலோ கிடைய பஞ்சோ
பஞ்சதினால்
பஞ்சத்தீர ஏது செய்தான் வல்லரக்கு
பஞ்சத்தினா
ஆய் பெரிய பஞ்சதினால்
பஞ்சத்தினா பஞ்சத்தினா
பஞ்சத்தீரை
ஏது செய்தோன் வல்லரக்கு.
ஏ
ராட்சத வல்லரக்கனுடைய ஆட்சி அமைப்பிலை ஈராறு 12 ஆண்டு காலம் பஞ்சகாலமாக இருக்கிறது.
ஆமாம்மா, ஆமா,
பெரிய பஞ்சம், கொடிய பஞ்சம், பெருத்த பஞ்சமாக இருக்கிறது.
இருக்கின்றது.
அப்படி கொடிய பஞ்சம் என்ன பஞ்சமாக இருக்கிறது?
என்னம்மா பஞ்சமாகவே இருக்கின்றது.
நாட்டிலே 12 ஆண்டு காலம் மழை இல்லாத காரணத்தால்
மழை தண்ணி இல்லாத காரணத்தினால்
ஒரு வருஷம் மழை இல்லை நாளே நாடு எப்படி இருக்கும்?
நாட்டுல யாரும் யாரையும் மதிக்க மாட்டாங்களே.
அப்படியா?
ஆமா
நாடெல்லாம் டார் டாரா வெடி புழிந்து போயிருக்கும்.
ஆமா, உளுந்துருமுல்ல.
இங்க 12 வருஷம் மழை தண்ணி இல்லாத காரணத்தால் எதை எடுத்தாலும் பசிப்பட்டினி பஞ்சமாகவே இருக்கிறது.
பஞ்சமாகவே பட்டினியாகவே இருக்கின்றது.
நாளை உருண்ட பஞ்சம் நாயகனை தோற்ற பஞ்சம்,
நாயகனை தோற்ற பஞ்சம்,
மரக்கால் உருண்ட பஞ்சம் மன்னவரை தோற்ற பஞ்சம்,
அந்த மன்னவரையும் தோற்ற பஞ்சோ,
தங்கம் கிடைத்தாலும் குடிக்க தண்ணி கிடையாத ஒரு கொடிய பஞ்சமா இருக்கிறது.
கொடிய கொடிய பஞ்சமாகவே இருக்கின்றது.
பஞ்சத்தின் காரணத்தினால் பாரில் உள்ள அரசர்கள் 56 தேசத்து சிற்றரசர்கள் ஹலோ.
தானை தந்தோ தனை தன்னா தந்தனை தோ தானை தன்னா தானை தந்தோ தனை தன்னா தந்தனை தோ தானை தன்னா தானை தந்தோ தரணை தன்னா தானை தந்தோ தரணை தன்னா தானை தந்தனை தோ தானை தன்னா
தானே தன்னா தானே தன்னா
தானை தள்ளோ தரணை தள்ளோ
தானே தந்தோ தனனை தன்னா தந்தனை தோ தானே தன்னா.
அம்மா இப்படியாக இருக்கும் போது
இருக்கும் போதே
ராஜதேக வல்லரக்கன் எண்ணாதே எண்ணம் அல்ல
லரக்கே நமையா
என்னை நானே வல்லரக்கன் எண்ணாதே எண்ணம் அல்ல என்னை என்ன எண்ணுகிறான் ஏற்றதொரு வல்லரக்கன் என்னை என்ன எண்ணுகிறான் என்னை என்ன எண்ணுகிறான் ஏற்றதொரு வல்லரக்கு.
வளரக்கே அமலா அலியா ரக்கே என்னகிறா வளரக்கே
என்னை என்னை என்னகிறோ
என்ன எண்ணுகிறார் ஏற்றதொரு வல்லரக்கே.
ஏற்றதோறு பாராண்ட வல்லரக்கன் மனதிலே எண்ணுகிறான்.
மனதிலே என்ன என்னம்மா எண்ணுகிறோன்?
56 தேசத்து சிற்றரசர்கள்
சிற்றரசர்கள்
12 அதாவது வருடகாலமாக
12 வருட காலமாக
பகுதி பணம், வரிப்பணம், வட்டிப்பணம், இருசால் பணம் நமக்கு கொடுக்கவில்லை.
நமக்கு கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை.
கப்பப்பணம் கொடுக்கவில்லை. அரசர்கள் நமக்கு கைகட்டி நடக்கவில்லை.
கைகட்டி நடக்கவில்லை.
வரிப்பணம் கொடுக்கவில்லை. அவர்கள் அதாவது என்னை ஏது என்று நம்மிடத்தில் கேட்கவில்லை.
ஆமா, கேட்கவில்லை.
ஆகையினால் மன்னனாகிய வல்லரக்கன் மந்திரி கூப்பிட்டு சொல்கிறான்,
மந்திரியை கூப்பிட்டு என்ன என்னம்மா சொல்லுகிறான்?
ஏ மந்திரி, 56 தேசத்து சிற்றரசர்கள் 12 ஆண்டு காலம் பகுதி பண வரிப்பண வட்டிப்பணம் நமக்கு கொடுக்கவில்லை.
ஏ மந்திரி, அரசர்கள் வட்டி பணம் நமக்கு கொடுக்கவில்லை.
ஆகையினாலே மந்திரி,
ஆமா, எங்களுக்கு நீனும் தான் வட்டி பணம் கொடுக்கல.
அப்படியா?
ஆமா,
நானும் சேர்த்து சேர்த்து தாரனே, 3 மாசம் 4 மாசம் 6 மாசம் வரை சேர்த்து சேர்த்து தாரம்ல.
சேர்த்து சேர்த்து தரேன் அம்மா.
ஆமா.
சரி.
ஆகையினால் பார்த்தான் மன்னனாகிய வல்லரக்கன்
மன்னனாகிய வல்லரக்கன்
மந்திரிடத்தில் அதாவது என்னையா எடுத்துரைத்தான்.
மந்திரிடத்திலே என்ன என்னம்மா எடுத்துரைக்கிறான்?
ஏ மந்திரி, 56 தேசத்து சிற்ற அரசனிடத்திலே சென்று பகுதி பணத்தை வாங்கி வரச் சொன்னான்.
ஏ மந்திரி, பகுதி பணத்தை வாங்கி வர சொன்னான்.
மன்னனாகிய வல்லரக்கன் மந்திரியிடம் சொன்னபோது பார்த்தார்கள் 56 நாட்டு அரசர்களை தேடிக்கொண்டு
சொன்னபோது தேடிக்கொண்டு
1000 மந்திரியும் எங்கே வருகிறார், எப்படி வருகிறாரானால்
எப்படி எப்படி அம்மா வருகின்றார்?
அரக்கன் சொல்லை மன்னன் சொல்லை தட்டிடாத 1000 மந்திரியோ எங்கே வருகிறார்களானால்
மந்திரியோ எங்கே எங்கே அம்மா வருகின்றார்கள்?
ஓட்ட நல்ல பெருநடையாய் பெருநடையா பெருநடை ஓடிவாரான் மந்திரியோ மந்திரியோ மந்திரியோ
பெருநடையா மந்திரியோ மந்திரியோ
நல்ல பெரிநடையா
பெருநடையா பெருநடையா
பெருநடையா பெருநடையா
ஓடி வாராய் மந்திரியோ
மந்திரியோ மந்திரியோ
மந்திரியோ மந்திரியோ
காடு செடி வனங்கடந்து
ஆடே வனங்கடே வனங்கட
வனங்கடந்து வனங்கடந்தே
கடியவன சோலை விட்டு
விட்டு சோலை
ஆடே சோலை
சோலை விட்டு
விட்டு சோலை
விட்டு
சோலை
விட்டு
அவன் காடு ஜோலி வனங்கடந்து
விட்டு
வனங்கடந்து வனங்கடந்து
தாய்
கடுகேவானி சோலை
சோலை விட்டு சோலை விட்டு சோலை விட்டு.
சோலை விட்டு மன்னன் சொல்லை தட்டிடாதாயிரம் மந்திரியோ
மந்திரியோ
ஓட்டமும் பெருநடையுமாக எங்கே வருகிறாரானால்
எங்கே எங்கே அம்மா வருகின்றோம்?
காடு செடி வனம் வனாந்திரமெல்லாம் தனை கிடந்தார்கள்.
தன்னை கடந்தார்கள்.
56 தேசத்து சிற்றரசர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வருகிறார்கள்.
இடத்திற்கே வருகின்றார்கள்.
அப்படி 56 தேசத்து அரசர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே வந்த மந்திரி
மந்திரி மந்திரி
56 தேசத்து அரசனிடத்திலே மந்திரியானவன் பணிந்து குனிந்து அதாவது கேட்கிறான்.
பணிந்து குனிந்து என்னம்மா கேட்கிறான்?
ஐயா வாருங்கள் ஐயா அரசர்களே, மன்னனாகிய ராட்சத வல்லரக்கனுக்கு
அரசர்களே, ராட்சதே வல்லரக்கனுக்கு
ஈராறு 12 ஆண்டு காலம் பகுதி பணம் கொடுக்கவில்லை. அதாவது மன்னனுக்கு நீங்கள் கப்பப்பணம் கொடுக்கவில்லை, கைகட்டி நடக்கவில்லை,
கைகட்டி நடக்கவில்லை,
கிஸ்தி பணம் தரவில்லை, மன்னனுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நிற்கவில்லை.
கீழ்படிந்து நிற்கவில்லை.
ஆகையினால் அரசர்களே, உடனடியாக 12 வருடகால பகுதி பணத்தை தர வேண்டும் என்றான் மந்திரி.
அரசர்களே, மந்திரியானவன் கேட்கின்ற போது
மந்திரி கேட்கிறான். 56 நாட்டு அரசன் தெரிவித்தார்கள்.
என்னம்மா தெரிவித்தார்கள்?
என்ன தெரிவித்தான், என்ன தெரிவித்தான்? 56 நாட்டு அரசர்கள் அப்படியே ஏறிட்டு பார்த்தார்கள். அதாவது 56 நாட்டு அரசன் மந்திரி கிட்ட சொல்லுதான், எடா ஐயா ஏ மந்திரி,
ஐயோ மந்திரி, ஆமா எந்திரி,
எடா ஐயா ஏ மந்திரி, உன் மன்னனாகிய வல்லரக்கன் என்றைக்கு அரியாசனத்தில் காலை எடுத்து வைத்தானோ
அவங்க ஆள் எடுத்து வைத்ததும் போதும்.
அன்றைய நாளையில இருந்து வானம் பொழியவில்லை, பூமி என்பது விளையவில்லை.
குழந்தை பிறந்தா அப்படி அல்லம்மா பிறக்க வேணும்.
எப்படி பிறக்கணும்?
குழந்தை பிறந்தா வல்லரக்கனை போலே பிறக்க வேண்டும்.
ஓ, வல்லரக்கனை மாதிரி குழந்தை பிறக்கணும்.
குழந்தை பிறக்கணும்.
சரி,
இல்லாட்டா அந்த வீட்டுல குழந்தையே இல்லாம போகணும்.
ஓ இல்லாம போகணுங்க.
ஆமா
ஏற்கனவே பார்த்தானதாவது மந்திரி கேட்கிற போது
ஆமா, எங்க அப்பா பிறந்த மாதிரி பிறக்கணும்.
56 நாட்டு சிற்றரசர்கள் தெரிவித்தார்கள்.
என்னம்மா தெரிவித்தார்கள்?
அடடே மந்திரி,
மந்திரி,
மன்னனாகிய ராட்சத வல்லரக்கனுக்கு
வல்லரக்கனுக்கு
நாங்கள் கப்ப பணம் கட்ட மாட்டோம், கைய கட்டி நடக்க மாட்டோம்,
நாங்கள் கப்ப பணம் கட்ட மாட்டோம், கை கட்டி நடக்க மாட்டோம்.
கப்ப பணம் கட்ட மாட்டோம், கை கட்டி நிக்க மாட்டோம்,
கிஸ்தி பணம் தரவு மாட்டோம், கீழ்படிந்து நிற்க மாட்டோம்,
கிஸ்தி பணம் தரவும் மாட்டோம், கீழ்படிந்து நிக்க மாட்டோம்.
கிஸ்தி பணம் தரவும் மாட்டோம், கீழ்
யுத்தம் செய்ய சித்தோம் என்று, யுத்தம் செய்ய சித்தோம் என்று
இதோமென்று
உறுதியாக சொல்லிவிட்டார். அடே
என்று
யுத்தம் செய்ய சித்தோம் என்று
அவர் உறுதியாக சொல்லிவிட்டாரே.
உறுதியாக சொல்லிவிட்டார். ஐயவாரும் ஐயா மந்திரியே, மன்னனான அரக்கனுக்கு கப்ப பணம் கட்ட மாட்டோம், கைய கட்டி நடக்க மாட்டோம், கிஸ்தி பணம் தரவோ மாட்டோம், கீழ்வடிந்து நிற்க மாட்டோம், பகுதி பணம் தரவோ மாட்டோம், மந்திரி பகுதி பணம் தர மாட்டோம், நாங்கள் பயந்து நாங்கள் நடக்க மாட்டோம்,
பகுதி பணந்தரவும் மாட்டோம்,
நாங்க பகுதி பணம் தரவும் மாட்டோம்.
பயந்து நாங்கள் நடக்க மாட்டோம்.
பயந்து நாங்கள் நடக்க
மந்திரியானவன் அதாவது மந்திரிடத்தில் 56 நாட்டு அரசர்கள் தெரிவித்த போது
ஆமா, தெரிவித்த போது
பார்த்தான் மந்திரியானவன் மன்னனிடம் தெரிவித்தான்.
மன்னனிடத்திலே என்னம்மா தெரிவித்தான்?
இவன் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறார்கள் 56 நாட்டு அரசர்கள்?
56 தேசத்தரசர்கள்
56 நாட்டு அரசர்கள் படை திரண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள்.
படை திறந்து நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப மந்திரி நினைக்கிறான்,
என்னம்மா நினைக்கிறான்?
இனிமேல் இந்த இடத்திலே நாமல் நின்று